அத்தியாயம் பதினாறு. எவன் தான் செல்போனை கண்டுபிடிச்சானோ, எப்ப பாரு சத்தம் போட்டுட்டே இருக்கு. இரு இரு, கத்தாத, காது கிழியுது என இசைக்க தொடங்கிய அலைபேசிக்கு பதிலளிக்க காதில் வைத்தான் கமல். ஹலோ. அட யாருப்பா அது, ஃபோன் பண்ணிட்டு பேசாம இருக்கிறது என அதட்டலாக குரல் வந்தபோதும் எதிர்பக்கம் எந்த குரலும் இல்லை. சரி, நீங்க பேசுற மௌன பாஷையை என்னால மொழிபெயர்க்க முடியல, நான் கட் பண்ண போறேன் என வைக்க போகும் முன்பு ஹலோ கமல் என மெதுவாக, மிகவும் மெதுவாக வந்தது அந்த குரல். அதை கேட்டவனின் உதடுகள் வளைந்து புன்னகைத்தது. ரதி, ம், what a surprise, the great lady. புகழ்பெற்ற சேனல்ல பாப்புலரான தொகுப்பாளினி ஐராவதியா பேசுறது என்க. ம், ஐராவே தான் என்றாள் புன்னகையுடன். ம், ரதி எனக்கு மட்டும் நீ ரதி தான். ம், ஏன் ம் தவிர வேற எதுவுமே பேச வரலையா என்ன? இல்ல, என்ன சொல்றதுன்னு தெரியல, அதான் நீ ஓகே தானே என தயங்கி தயங்கி பேச, ம் நான் ஓகே தான். ஏன் எதுக்கு கேக்குற, எதுக்கு கால் பண்ற? குழப்பமாக கேட்க, அது நேத்து நீ வின் பண்ணுவன்னு தான் நான் நினைச்சேன், பட் என்னை இழுக்க அதனால என்ன இருக்கு, எல்லாரும் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்டா இருந்துட முடியுமா? ஓரமா நின்று வேடிக்கை பார்க்காம களத்துல இறங்கி வெற்றியோ தோல்வியோ எதையாவது ருசிச்சிடணும், இல்லைனா லைஃப் ருசி இல்லாம போயிடும். டேக் it easy, அடுத்ததுல பார்த்துக்கலாம் என அவள் அவனுக்கு சொல்ல வேண்டிய ஆறுதலை அவனுக்கு அவனே சொல்லிக்கொண்டான். சூப்பர் கமல், நான் சொல்ல நினைச்சதை நீ சொல்லிட்ட. அப்புறம் ம் என என்ன பேசுவது என்று தெரியாமல் இழுக்க, ம் அப்புறம் ம் என அவளைப் போலவே சொல்ல அவள் சிரிக்கும் சப்தம் கேட்டவனுக்கு அவளை பார்க்கும் ஆவல் வந்தது. சோவை காரணம் காட்டி சந்தித்து வந்த அவனுக்கு அது முடிந்து விட்டதனால் பார்க்க முடியாதோ என்ற கவலை இருந்தது. அதை ஐரா போன் செய்து போக்கிவிட்டாள். அவ்வளோதான், நான் வைக்கிறேன் என கட் பண்ண போக, ரதி மீட் பண்ணலாமா? என்ன? இல்ல, பத்து நிமிஷத்துல நான் உன்னோட அப்பார்ட்மெண்ட் கீழே இருப்பேன், வந்து பாரு என்று சொல்ல, இல்ல இல்ல இப்ப எதுக்கு நாம பார்த்துக்கணும் என அவள் கேட்கும் முன்பு போனை வைத்து விட்டான். ஓரிரு முறை முகம் சுண்டி பேசினாலே அருகில் வராமல் ஒதுங்கி போய்விடும் சில ஆண்களுக்கு மத்தியில் தன் கோபத்தை கருத்தில் கொள்ளாது மீண்டும் மீண்டும் வந்து பேசிய அவளின் பேச்சும் குறும்பும் பிடித்திருந்தது.
ஐராவிற்கு. எழுந்து கண்ணாடி முன்பு தன்னை ஒரு முறை பார்த்தவளின் மனம் பூ பூத்தது போல் லேசாக இருப்பது தெரிய மாதவி வந்தாள். என்னடி ட்ரெஸ் மாத்த போறியா? எங்க அவுட்டிங்கா? நானும் வரணுமா என கேட்டாள் மாதவி. ஏனெனில் அவர்கள் தங்கி இருக்கும் அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே எங்கு சென்றாலும் மாதவியுடன் மட்டுமே செல்வாள். அதான் கேட்டாள் மாதவி. அவளிடம் கமலை பற்றி சொல்லாது, இல்ல மாது, அது அது அம்மா வர்றேன்னு சொன்னாங்க, அதான் வாட்ச்மேன் கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டு கிட்ஸ் பார்க்கில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வரலாம்னு கிளம்புறேன் என்ற ஐராவை ஏற இறங்க பார்த்தாள் மாதவி. அது சேஃபான அப்பார்ட்மெண்ட், வெளியே இருந்து யாரையுமே உள்ளே அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி பார்க்க யாரேனும் வருவார்கள் என்றால் முன்கூட்டியோ இன்ஃபார்ம் செய்திருக்க வேண்டும், அல்லது தங்கி இருப்பவர்கள் நேரில் வந்து கையெழுத்து போட்டுவிட்டு அழைத்துச் செல்ல வேண்டும். உள்ளே வரும் நேரமும் வெளியே செல்லும் நேரமும் நோட்புக்கில் எழுதி வைக்கப்படும். அவளின் அன்னையை அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் நேரில் செல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதுவும் உடை மாற்றிக்கொண்டு புதுப்பொலிவுடன் என்ற சந்தேகத்தில் ஐராவை குறு குருவென பார்க்க ஐரா சின்ன சிரிப்புடன் மாதவியை கடந்து சென்றாள். ஐரா அழுத்தமானவள். அவளின் எண்ணங்களை எளிதில் பிறரால் அறிந்து கொள்ள இயலாத அளவுக்கு. ஹாய் ரதி, இந்த பக்கம் என்றான் கமல். கேட்டிற்கு வெளியே பைக்கில் சாய்ந்து நின்று கொண்டிருந்தான். ஹாய், எதுக்கு கமல் வர சொன்ன? எனக்கு இந்த மாதிரி வெளியில மீட் பண்றது பிடிக்காது. ஓகே, இனி சொல்லல. உன்னை நேர்ல பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன். பார்த்துட்டேன், பாய் என்றவன் பைக்கில் ஏற ஐராவின் முகம் சுருங்கி போய்விட்டது. பாய் சொன்னா திரும்பி பாய் சொல்ல மாட்டியா? ம் என்றபடி ஹெல்மெட்டை மாட்ட, என்ன எதுக்கு நீ பார்க்கணும்? ஏன்னா என்னோட லக்கி சாம் நீதான், அதான். ஓகே பாய் என்றவளும் உள்ளே செல்ல பார்க்க, லக்கி சாமா நான் வர்றதுக்கு உன்னை ஒரு தடவை பார்க்கணும், அனுமதி கிடைக்குமா என்று சொல்ல ஐராவிற்கு மென்னகை வந்தது. திரும்பி அவனை பார்க்க, கிடைக்கும்னு நம்புறேன், சண்டே பார்ட்டியில பார்க்கலாம் என்றபடி சென்று விட்டான். நடன போட்டியில் முதல் பத்து இடத்திற்கு வந்தவர்கள், அதற்கு உதவியவர்கள், டெக்னீஷியன் என அனைவருக்குமே நன்றி சொல்ல சேனல் ஏற்பாடு செய்த பார்ட்டி தான் அது. ஐரா இது போன்று எதிலுமே கலந்து கொள்ள மாட்டாள். கட்டாயம் எனில் பத்து நிமிடம்தான் குடித்துவிட்டு தற்பெருமை பேசிக்கொண்டு திரியும் அந்த கூட்டத்தில் பங்கு கொள்ள என்றுமே நினைத்தது இல்லை. கமல் வருகின்றான் என்ற போதே அந்த பார்ட்டி கலகலக்கும் என்று தோன்றவே சம்மதித்தாள் அவள். பூங்காவில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்க கமலுடன் இதுவரை இருந்த பேச்சுக்களை மனதில் ஓடவிட்டுக் கொண்டிருந்தாள். அவனின் பேச்சை உள்ளுக்குள் ரசித்தபடியும் நடந்து வந்தவளின் முன் மாதவி வந்து நின்றாள். என்னடி இது என்ற கேள்வியுடன். கமல், எனக்கு அவனை தெரியும், நானும் உன் கூட தானே வேலை பார்க்கிறேன். நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நான் கேட்கறது உனக்கும் அவனுக்கும் இடையில என்னன்னு.
லூசு மாதிரி பேசாத. அவன் என்னோட கிளாஸ்மேட் காமினியோட பிரதர். அவ சிபாரிசு பண்ணவும் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டேன். பட் நல்ல டேலண்ட் இருக்குது அவனுக்கு. வாய்ப்பு மட்டும் கிடைச்சா போதும். அதுக்கு தான் உதவி பண்றேன், மற்றபடி ஒண்ணுமே இல்லை. நல்லா பேசுவான் என கமலுக்கு நற்சான்றிதழ் தர பார்த்தாலே தெரியுது என்றவளை புரியாது பார்க்க, பின்ன உன்ன மாதிரி ஒரு பொண்ணே சர்டிபிகேட் கொடுக்கற அளவுக்கு இருக்கிறான்னா நிச்சயம் அவன் நல்ல பேச்சாளனாத்தான் இருக்க முடியும். ம், நீயும் அவங்கிட்ட பேசி பாரு, அப்பதான் தெரியும். சண்டே பார்ட்டி இருக்குதுல்ல, நீயும் வர்றதானே? இல்லை ஐரா, நான் கொஞ்சம் பிஸி. என்னோட பியான்சி கூட அவுட்டிங் போக பிளான் போட்டிருக்கிறோம். ஸோ நான் வரமாட்டேன். நீ? நான் போகல அப்படின்னா. ஐரா, மது, நீ இல்லாம நான் எப்படி? எனக்கு செட் ஆகாது. நானுமே போகல. சேனல்ல நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். உனக்கு தான் கமல் இருக்கிறானே, வேற என்ன வேணும் என்றவனை முறைக்க, இல்ல அவன் உனக்கு கம்பெனி கொடுப்பான்னு சொன்னேன். அவன் எனக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லாருக்குமே கம்பெனி கொடுப்பான். ஆனா நீ அவனுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தான் என்ற போது ஐரா சிரிக்க, பாத்துக்கடி அவன் உன்னை கரெக்ட் பண்ணிட போறான் என்று சொல்ல ஐராவின் முகம் சுருங்கியது. ஏய் என்னாச்சு? ஒண்ணுமில்ல ஐரா, எல்லாருக்குமே முதல் திருமணம் சக்சஸ்ஃபுல்லா அமையறது இல்லை. சிலருக்கு ஃபெயிலியர் ஆனாலும் மறுபடியும் அமைச்சிக்க வாய்ப்பு இருக்கும்போது ஏன் வேண்டான்னு சொல்லணும்? நேத்து அம்மா கால் பண்ணாங்க, ஒரு பையன் இருக்கிறானா, அவனை போய் பார்க்கலாமா? ப்ளீஸ் மாது, பேசாத, என்னால் யோசிக்க கூட பா யோசிச்சு கூட பார்க்க முடியல. இன்னொரு கல்யாணம், வாழ்க்கை, அதை விட செக்ஸ் முடியவே முடியாது. நான் அதுக்கு தயாராக இல்லை. இப்ப நான் ஹாப்பியாகத்தான் இருக்கிறேன், அதுவே போதும். இதுக்கு மேல இதை பத்தி என்கிட்ட பேசாத. இல்லைன்னா நான் வேற வீடு பார்த்துட்டு போய்க்கிறேன் என்றவள் சென்று விட மாதவிக்கு கவலையாக இருந்தது. இருபத்தி எட்டு வயதாகிவிட்டது. முதல் திருமணத்தில் இருந்து விடுதலை பெற்று ஏழு ஆண்டுகளாகியும் அவளால் அந்த வாழ்க்கையும் அவனால் அவள் பட்ட கஷ்டங்களையும் மறக்க முடியவில்லை. பல நாள் உறங்காது இரவில் எழுந்து கொள்பவள் ஆ ஆ என அவளின் அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே. மனநல மருத்துவரிடம் சென்று பார்த்த பின்பு அவர்களின் அறிவுரை கேட்ட பின் தான் அமைதியாக உறங்குகிறாள். இப்போது மறுபடியுமா என்றிருந்தது. அதனால் திருமணம், உறவு, கணவன், கலவி என்ற வார்த்தைகளை முற்றிலுமே வெறுத்து விட்டாள். மாது இல்லாமல் செல்ல வேண்டாம் என்றுதான் முதலில் நினைத்திருந்தாள். ஆனால் கமல் வருகையை அறிந்து புறப்பட்டுச் சென்றாள். அவனுக்காக என்ன ஸ்பெஷலாக எதையும் செய்யாது சிம்பிளாக செல்ல அந்த நாளை கமல் எக்ஸ்ட்ரானரி டேவாக மாற்றிவிட்டான். அவனின் பேச்சும் செயலும் அவளை சுற்றி சுற்றி வந்து அவளின் முகத்தில் இருக்கும் புன்னகையை குறைக்க விடாது, விரிந்த உதடுகளை சுருங்க விடாது பார்த்து கொண்டான். அவனுடன் இருக்கும் நேரம் தன்னை புதிதாக உணரத் தொடங்கினாள் ஐரா. அவளுக்கு தெரிந்த சில நடன இயக்குநர்கள் மூலம் சில பல பட வாய்ப்புகளும் அவனுக்கு கிடைத்தது. நாட்கள் அப்படியே சென்றது.